Hi hello Brahman.
என்னது?
லைக் பண்ணுங்க, ஐடியை சப்போர்ட் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த ஐடி பிடிச்சிருந்தா ஜாயின் பண்ணுற பட்டன் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கலாம். Good night Narasimhan, good night. Like போட மாட்டீங்க, ஃபேக் ஐடிஸ் லைக் போடலாம்.
புரியல, என்ன போட்டிருக்கு? அது எந்த நோக்கணும்?
అవును. Thank you Narasimhan, thank you so much. ID பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்க. ஜாயின் பட்டன் இருக்குது, பிடிச்சா ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி சுமி அஃபிஷியல் 8393, பிடிச்சா ஃபாலோ பண்ணிக்கோங்க. சச்சுனிலா ஐடி இருக்குது, சேம் நேம் தான் எஃபிலையும் இருக்குது, ஃபேஸ்புக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஜாயின் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள். My mum Malayali.
இனிய இரவு வணக்கம் சக்திவேல், வணக்கம்.
உனக்கு தெரியாத அகில்? நான்
எப்பா எனக்கு கேடு யாரையும் தெரியாதுப்பா.
நான் ஹாங்காங்ல இருக்க போது.
ஹாய் மிஸ்டர் லெவல், எப்படி இருக்கீங்க? லாங் பேக் வரதே இல்லை, ஏன்? லைக் போடுங்க. சாப்பிட்டாச்சா?
அகில். ஆமா, அக்கா சைனா.
ஆமாம், நான் சைனா தான்.
நான் ஹாங்காங்.
சாப்பிட்டேன்ப்பா, நான் சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? மிஸ்டர் லெவல், ஐயோ என்னமோ சொல்ல வந்தார், அதுக்குள்ளே மியூட் போட்டாங்க. யாரும் ஒன்றும் சொல்ல வரல. யார் சொல்ல வந்தாங்க? ஐயாவா? ஐயா ஒன்றும் சொல்ல வரலையே. ஹாய் சொல்கிறடி எல்லாருக்கும். நெட் காலியாச்சு, இப்போ தான் ரீசார்ஜ் பண்ணிட்டு வந்தேன்.
Hi hi hi.
ஓ அகில்
எனக்கு தெரியும் அகில், நீ அடுத்த லைவ்ல போய் உட்கார்ந்து இருப்பேன்னு எனக்கு தெரியும்.
லைக்.